மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to the show Manjal Veyil Maalai. இன்னைக்கும் உங்களுக்கு பிடிச்சமான சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு. என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? நானும் ரெடியா இருக்கேன். வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். பாடியை சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கும் உடம்ப ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கும் ஒரு சிறந்த வழி என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யோகா தாங்க. அந்த யோகாசனத்தை தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த ஆசனம் என்ன, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து சில பயிற்சிகள் வந்து பார்க்க போகிறோம். எதுக்காக அப்படின்னா பத்மாசனம் பேசிக்கில் வந்து நம்ம அப்படியே போகலான்னு பார்க்குறோம். அதாவது பேசிக்கில் வந்து நம்ம பத்மாசனம் போடுறோம். சில பேருக்கு வந்து அதை போட வர மாட்டேங்குது. எப்படின்னா ஒரு காலை வந்து இப்படி மேலே தூக்கி வச்சுட்டு மறு காலை வந்து இப்படி எடுத்து வைக்கிறோம். இது பத்மாசனா. இந்த பத்மாசனா போடுறதுக்கு நிறைய பேர் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இதோட பலன்கள் பார்த்தோன்னா நம்ம நிறையவே இருக்கும். அதை நான் வந்து கடைசியில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி போடுறதுக்கு கஷ்டப்படுறாங்க. அதுக்காக வந்து சில சுலபமான பயிற்சிகள்லாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 2-3 பயிற்சிகள் வந்து இருக்குது. பயிற்சி 1, தண்டாசனால உட்காந்துட்டு ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். ரொம்ப சிம்பிளானதாக தான் இருக்கும். அது என்னன்னா நம்ம கால்கள் வந்து நம்ம வந்து தளர்வுபடுத்தணும். அதாவது நம்ம முட்டி பகுதிக்கு சரி, இந்த காஃப் மசில் சரி, இந்த கணுக்காலுக்கு எல்லாருக்குமே வந்து நம்ம தளர்வுபடுத்தினா, அதாவது லூசன் பண்ணிட்டோம்னா நம்ம பத்மாசனா வந்து நம்ம ஈஸியாகவே வந்து போட்டுடலாம். இப்போ இதில் எப்படி வந்து பண்ணுறோம்னா இப்படி உட்காந்துக்கோங்க. கைகள் வந்து இப்படி வச்சுக்கலாம். ஒன்று விரல்கள் வந்து இப்படி கீழ் நோக்கி இருக்கலாம், இல்லைன்னா விரல்கள் வந்து இப்படி பின் நோக்கி இருக்கலாம். உங்களுக்கு எது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ நம்ம அதை வச்சுக்கலாம். இதில் வந்து இப்போ ஒரு காலை மட்டும் இப்படி மடக்கிட்டு ஒரு 2 செகண்ட் இருந்துட்டு மறுபடியும் அந்த காலை வந்து இப்படி நீட்டிடுவோம். இதை வந்து மறுபடியும் இடது காலில் பண்ண போகிறோம். மடக்கிட்டு கால் நீட்டுறோம். இது மாதிரி தொடர்ந்து வந்து ஒரு 5 தடவை பண்ணிக்கலாம். 2 3 4 5. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
ஒரு ரெண்டு ரெண்டு செகண்ட் இருந்தால் பண்ணுவோம். ஒரு காலை மடக்கிட்டு ஒரு 2 செகண்ட் உங்கள் மார்பு கிட்ட வந்து எவ்வளோ வருதோ அந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம காலை நீட்டுறோம். இப்போ நான் பண்ணது வந்து வலது பக்கம் ஒரு தடவை பண்ணிவிட்டு இடது பக்கம் ஒரு தடவை பண்ணேன். நம்ம நீங்கள் பண்ணுறது வந்து எப்படி பண்ணலான்னா வலது பக்கமே ஒரு 6 தடவை பண்ணிவிட்டு அப்புறமேட்டு இடது பக்கம் மட்டுமே ஒரு 6 தடவை பண்ணலாம். எப்படி வேணாலும் பண்ணலாம். அது எப்படி வருதுன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்து பயிற்சி 2. அதேமாதிரி தண்டாசனால உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு பயிற்சி 1 மாதிரி தான் காலை மடக்கிட்டு இந்த காலை வந்து இப்படி வலது பக்கமாக வந்து இப்படி மடக்கி போகிறோம். இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நமக்கு நல்ல இழுவுத்தன்மை ஏற்படும். அதாவது அந்த பெல்விக் மசில்ஸில் வந்து நல்லாவே இழுவுத்தன்மை ஏற்படும். இப்போ பத்மாசனம் போகிறதுக்கு வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாத்துக்குமே வந்து அதே மாதிரி வந்து ஒரு 2 செகண்ட் இருந்துட்டு மறுபடியும் கால் நேராக வச்சுட்டு நீட்டலாம். இப்போ இடது பக்கம் கால் நல்லா மடக்கிட்டு இதில் ஒரு 2 செகண்ட் இப்படி மடக்கிட்டு ஒரு 2 செகண்ட் மறுபடியும் நேராக வந்துட்டு நீட்டிடலாம். இது வந்து 1. இது பண்ணும்போது முதுகு தண்டை கொஞ்சம் நேராக வச்சுக்கலாம். 2. ஒரு வலது ஒரு இடது பண்ணுறதை வந்து ஒரு கவுண்ட்டுன்னு எடுத்துக்கிறேன். 4, 5. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது வந்து இந்த குழந்தை தாளாட்டுற மாதிரி பேபி ராக்கிங் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஸ்விங் பண்ணுறது. காலை எடுத்து இந்த கையிலோட இடுக்கில் இப்படி வச்சுட்டு இந்த காலை இப்படி தூக்கிட்டு இந்த கையை இப்படி கொண்டு வரோம். ஒரு காலை நம்ம நீட்டியும் வச்சுக்கலாம், இல்லைன்னா மடக்கியும் வச்சுக்கலாம். அப்படியே வந்து இப்படி தாளாட்டுற மாதிரி பண்ணுறோம். 7, 8, 9, 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே இடது பக்கம். 6, 7, 8, 9, 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இந்த ஒரு 3 பயிற்சிகள் வந்து சுலபமாக தான் இருக்குது, அப்படியே செஞ்சிடலாம். இது தொடர்ந்து வந்து இப்போ நம்ம வந்து 5 முறை பண்ணோம். நீங்கள் பண்ணும்போது வந்து ஒரு 10 முறை வந்து கூட பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே பண்ணிகிட்டே வரலாம். தொடர்ந்து செய்ய செய்ய தான் இந்த இடம் உங்களுக்கு நல்லாவே லூஸ் ஆகும், பெல்விக் மசில். அதுக்கப்புறம் பின்னாடி வந்து ஹிப்பு வந்து நல்லாவே ஓப்பன் ஆகும். அப்போ வந்து கால் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து மேலே வரும். இப்போது ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பத்மாசனம் முழுமையாக போட முடியலன்னா அர்த்த பத்மாசனம் போட்டுக்கலாம். அதாவது ஒரு கால் மட்டும் எடுத்து இப்படி மேலே வைக்கிறது. இதில் உட்காந்துட்டு உங்களை முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்ம பண்ணோம்னா இந்த மாதிரி முழுசாக வந்து நம்ம போட்டுடலாம். இதில் பலன்கள்லாம் பார்த்தீங்கன்னா பத்மாசனம் செய்கிறதுனால வந்து அவங்களோட இடுப்பு பகுதி வந்து நல்லாவே இப்படியே விரிவடையும். அதுக்கப்புறம் உங்களோட இந்த தொடை பகுதி பெல்விக் மசில்ஸ் நல்லா இதாகும். அதுக்கப்புறம் இந்த கணுக்கால் கொலுசு போகிற இடமும் வந்து நல்லாவே இதாகும். உடல் முழுக்க வந்து நல்லாவே ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். இதை வந்து லோட்டஸ் போஸ் அப்படிங்கிறத சொல்லலாம், தாமரை போஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லலாம். தாமரைங்களை எப்படி எப்படி விரிஞ்சு இருக்கும் அது மாதிரி வந்து நம்ம காலில் பத்மாசனம் போட்டோம்னா நல்லா விரிஞ்சிருக்க மாதிரி இருக்கும். இது வந்து கூடவே வந்து நம்மளோட ஃபிசிக்கலாக வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுக்குறதும் ஸ்ட்ரென்தன் கொடுக்குறதும் இல்லாமல் நம்மளுக்கு மென்டலாக வந்து ரொம்பவே இதாக இருக்கும். அதனால நம்மளோட மைண்டை வந்து ரொம்பவே நல்லா காம் பண்ணி தரும். நம்ம மென்டல் கிளாரிட்டி வந்து நல்லாவே இருக்கும். ஸோ இந்த பத்மாசனா அந்த பயிற்சிகள் எல்லாமே வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். வேர்ல்ட் வைடு நிறைய லாங்குவேஜஸ் இருக்குங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான லாங்குவேஜ் இங்கிலீஷ் தான். இந்த இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தா உலகம் ஃபுல்லாக எங்கே வேணால் நம்மளால் போய் வந்துட்டு வாழ முடியும். ஸோ அந்த இங்கிலீஷை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்க ரெடியாக இருக்கேன். நீங்களும் ரெடியாக இருக்கீங்களா? வாங்க போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் கத்துக்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ரீகாலோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருமே டெய்லியான கிளாஸஸ்க்கு ஏற்ற மாதிரி ஹோம்ஒர்க் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். Because நீங்க எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்றீங்களோ அவ்வளோ நாலேஜ் உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு வரும். ஸோ இதுக்கு நீங்க போய் யார்கிட்டயும் உட்காந்து ஒரு கிளாஸஸ் கவனிக்கணும், ஸோ செல்ஃபாக உட்காந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லாமல் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு ஏத்தாப்புல ரூல்க்கு ஏத்தாப்புல நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னாவே என்ன பண்ணிக்கலாம், நம்ம ஈஸியாக இங்கிலீஷோட நம்ம ஃப்ரெண்ட்லி ஆயிடலாம் இல்லையா? அது எழுதவோ பேசவோ ஸோ அவங்களோட ஒரு ஃப்ளூயன்சி நமக்கு ஈஸியாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்மளோட இங்கிலீஷ் கிளாஸ்ல எதை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம், காலங்கள் அப்படிங்கிற விஷயம். Because இந்த காலங்கள் தான் நமக்கு என்ன பண்ணி தருதுன்னா நம்ம எப்படியெல்லாம் பேசலாம், எப்படியெல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஸோ காலங்கள்ல நமக்கு என்ன இருக்கு, நிறைய காலங்கள், அதாவது இப்போ ஸ்பெசிஃபிக்காக சொல்ல போனோம்னா 3 காலங்கள், ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படிங்கிற 3 விதமான காலங்கள் இருக்கு. ஸோ இந்த காலங்களையே நம்ம என்ன பண்ணலாம்னா கண்டினியூஸ்ல இப்போ எப்படி பண்ணலாம், பெர்ஃபெக்ஷனலா எப்படி பேசலாம், அதையே பாஸ்ட்ல எப்படி பேசலாம், ஃபியூச்சர்ல எப்படி பேசலாம், இந்த மாதிரிலாம் இருக்கு. அதுல 12 கேட்டகரிஸ் ஆஃப் டென்சஸ்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு டென்ஸுமே ஒவ்வொரு விஷயங்களை என்ன பண்ணிக்கிட்டே இருக்கு, ஸ்பெசிஃபைடா கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு இல்லையா?
அப்படி இருக்கும்போது இந்த டென்சஸ் அப்படிங்கிற விஷயங்கள் எப்படி எல்லாம் வந்துட்டு இருக்குன்றது இருக்கு. ஸோ அதுல வந்து நம்ம எப்படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை அப்ளை பண்ணுவோம். ஓகே, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுங்கிறது கண்டிப்பா முக்கியம் தான் ஒரு டென்ஸ் அப்ளை பண்றதுக்கு. அதுக்கப்புறமா அந்த ரூல்ஸுக்கு அப்புறமா நமக்கு அந்த ஸ்டார்டிங் நம்ம அந்த சப்ஜெக்ட் கொடுக்குறோம் இல்லையா, யாரை குறிக்குதுங்கிறது அது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அந்த முக்கியமான ஒண்ணு நம்ம ப்ரோனவுன்ஸா கொடுத்துக்கலாம், இல்லை நம்மளோட நேம்கள் அதாவது பெயர்கள் சொல்லி சொல்லிக்கலாம், இல்லை ஏதாவது குறிப்பிட்ட ஒரு பொருட்களை சொல்லி கூட என்ன ஆக்ஷன் பண்ணுதுங்கிறத சொல்லலாம். இப்ப நான் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன், இப்ப சொல்லும் போது ஆக்ஷன் அப்படின்னு. இந்த ஆக்ஷனுங்கிறது என்னது? செயல். அந்த பொருள் இல்ல அந்த விஷயங்கள் அந்த ஆட்கள் என்ன வேலையை செய்யறாங்க அப்படிங்கிறது ஆக்ஷன் இல்லையா. அந்த ஆக்ஷன் வேர்பை நம்ம என்ன பண்ண போறோம், கமிட் பண்ணி யூஸ் பண்ண போறோம். ஸோ இந்த ஆக்ஷன் என்னவா இருக்கு நமக்கு பெர்ஃபார்ம் பண்ணும்போது அது பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ் எப்படி வேணா பெர்ஃபார்ம் பண்ணலாம். பட் ஆக்ஷன்னு சொல்லும் போது அது தன்னுடைய வேலையை கரெக்டா செய்யணும் இல்லையா. ஸோ அப்படி இருக்கும்போது V1, V2, V3, 3 types of, அதாவது 3 ஃபார்ம்ஸ்ல நமக்கு இருக்கு, verb 1, verb 2, verb 3ன்னு. ஸோ ஒவ்வொரு வேர்ப் 1 வேர்ப்ஸுமே ஒவ்வொரு விதங்களை கொடுத்துட்டு தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான வேர்ப் என்ன, இன்னைக்கான ரூல் என்ன, அதை எப்படி அமைச்சு சென்டென்ஸா எழுதலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதுல எக்ஸ்க்ளூசிவா நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா negative sentences. Negative which is indicate not அப்படிங்கிறதா. ஸோ முன்னாடியே சொல்லியிருந்தேன் நமக்கு ஆக்ஷன் வேர்ப் ஃபார்ம்ஸ் தேவை இருக்குன்னு. ஸோ வேர்ப் வரும்போது V1, V2, V3, அதாவது ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர், அதாவது past participle. So present, past, past participle. So இதுதான் நமக்கு என்ன பண்ணும், அந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி ஆக்ஷன்ல போய் உட்காரும் இல்லையா. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான வேர்ப் நான் என்ன எடுக்கிறேன்னா டேர்ன் அப்படின்னு எடுக்கிறேன். ஜஸ்ட் டேர்ன் அப்படின்னா என்ன சொல்றது, திரும்பி இல்லை திரும்ப அப்படின்னு சொல்லக்கூடியது இல்லையா. டேர்ன் அப்படின்னா நம்ம திரும்பி பார்க்கறது, இல்லை டேக் அ டேர்ன், திரும்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ டேர்னுங்கிற ஒரு வேர்ப் எடுக்கிறேன். V2 and V3க்கு என்ன வரும் அப்படின்னா டேர்ன்ட் அப்படின்னு வரும். ஸோ டேர்ன்டு வரும்போது திரும்பியது. ஓகே, ஸோ டேர்ன், டேர்ன்டு இந்த மாதிரி வேர்ப் ஃபார்ம்ஸ் வந்து நமக்கு அமைஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம்னா நமக்கு வேர்ப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன சப்ஜெக்ட்லாம் இருக்குன்றதை லிஸ்ட் அவுட் பண்ணிக்குவோம். ஸோ நம்ம கிட்ட ரிசர்வ்ல என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்கு, இது I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் நம்ம கிட்ட என்ன இருக்காங்க, சப்ஜெக்ட் ரோல நம்ம கிட்ட இருக்காங்க. ஸோ ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, ஒரு ஒர்க் ஃபார்ம் இருக்கு. இப்போ என்ன பண்ண போறோம், ரூல் எடுத்து எழுத போறோம். ஸோ ரூல் அப்படின்னு வரும்போது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோட ரூல் இல்லையா. ஸோ என்ன வருது அப்படின்னா ஒரு சப்ஜெக்ட். ஸோ சப்ஜெக்ட் கூட என்ன வரலாம், will or shall. Will இல்லைன்னா ஷல், ரெண்டுல ஏதாவது ஒன்று யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்றோம், நமக்கு நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ அப்போ நெகட்டிவ் அப்படின்னு சொல்லும் போது plus not, will or shall plus not அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் have, பர்ஃபெக்ட்னால have அப்படிங்கிறது plus V3. So V3 which is indicate past participle அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு ரூல் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு இல்லையா? So subject will or shall plus not plus have plus V3 அப்படிங்கிறது. ஸோ இது நம்ம எப்படி எழுதலாம்னு பார்க்கலாம். ஒரு எக்ஸாம்பிள் நம்ம என்ன பண்ணலாம்னா டைரெக்டாக இந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸை யூஸ் பண்ணியும் எழுதலாம். ஸோ அது இல்லாமல் இந்த மாதிரி வேர்ப் ஃபார்ம்ஸ் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டைரக்ட் சப்ஜெக்ட்ஸ் இதுவாக இருக்கட்டும், எனி திங். ஸோ இப்போ நான் என்ன எடுக்கிறேன் அப்படின்னா the operator. So the operator அப்படிங்கும் போது யாரோ ஒருவரை குறிக்கிறது இல்லையா? ஸோ ஒருத்தரை சொல்றவங்கள தான். இப்போ வந்து த கார்பெண்டர், அப்புறம் வந்து the teacher, the doctor அப்படிங்கும் போது அவங்க ப்ரொஃபஷனல் வைஸ் அவங்களை குறிக்கணும். Okay, so either a girl, a boy, a men, a women நம்ம அப்படி பிரிக்கலாம, கேட்டகரைஸ் பண்ணாம அவங்களுடைய ப்ரொஃபஷன் வைஸ் நம்ம பிரிக்கிறோம். அப்போ the operator அவர் என்ன பண்றாரு, வில் அப்படின்னு யூஸ் பண்றேன். Will not negative சொல்லியாச்சு. Okay, then have, will not have. V3 என்னது, டர்ன்டு இல்லையா? So will not have turned. The operator will not have turned அப்படின்னு வரும்போது இந்த ஆப்ரேட்டர் என்ன பண்ணிக்க மாட்டாரு, அதை, அதாவது இந்த விஷயங்களை வந்து திரும்பி அப்படின்னு சொல்லலாம், திரும்பி பார்க்கறது. இதே வந்து என்ன பண்ணலாம்னா டர்ன்டு நம்ம ஜென்ரலா வெறும் டர்ன்டு சொல்றேன்னா திரும்பி அப்படின்னு சொல்றேன். ஸோ இந்த ஆப்ரேட்டர் வந்து திரும்பல அப்படின்னு சொல்லலாம். Will not have டர்ன்னா அவர் திரும்பி இருக்க மாட்டார் அப்படிங்கிறது. இது நான் இன்னும் என்ன பண்றேன்னா டர்ன்ட் ஆஃப் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ டர்ன்ட் ஆஃப்னா ரெண்டு இருக்கு. ஒன்று ஒரு ஆஃப் வந்து ப்ரிப்போசிஷன்ல வரக்கூடியது, இது ப்ரிப்போசிஷன் இல்லையா? ஸோ இங்க வந்து இந்த ஆஃப் வந்து ஆன் அண்ட் ஆஃப் இல்லையா? ஸோ ஆன் அண்ட் ஆஃப் போது ஆன்னா நமக்கு என்ன பண்றது, ஆன் பண்ணி விடுறது, ஆஃப் பண்ணி விடுறது. அப்ப இங்க நான் என்ன சொல்றேன், டர்ன்ட் ஆஃப் the machine. நீங்க இதோட ஸ்டாப் பண்ணாலும் பண்ணிக்கலாம். The operator will not have turned அப்படின்னா அந்த ஆப்ரேட்டர் திரும்பி இருக்க மாட்டார், முடிஞ்சிருச்சு. இல்ல நான் சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ண நினைக்கிறேன்னா so turned off the machine அப்படின்னா அப்ப இந்த இடத்துல அப்படியே என்ன மாறும், திரும்பிக்கு பதிலாக the operator will not, அதாவது அந்த ஆப்ரேட்டர் வந்து அந்த மெஷினை அணைத்திருக்க மாட்டார், அதாவது ஆஃப் பண்ணிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ சென்டென்ஸ்ல நம்ம என்ன பண்ற போறோம், ஃபர்ஸ்ட் வந்து ஆப்ரேட்டர் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணும்போது ஸோ ஆப்ரேட்டர் என்ன பண்ணல, so will not have turned off the machine. Machine தான் ஃபர்ஸ்ட் வரணும் இல்லையா? ஸோ ஆப்ரேட்டர் முடிச்சதுக்கு அப்புறமா மெஷின். ஸோ அப்போ ஸோ the machine இயந்திரத்தை முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணல, டர்ன்ட் ஆஃப், அணைத்திருக்க மாட்டார், க்ளோஸ் பண்ணிருக்க மாட்டார் இல்லையா, அதாவது ஆஃப். ஸோ அப்போ அணைத்திருக்க will not இல்லையா, மாட்டார். ஸோ ஆப்ரேட்டர் வந்து அந்த மெஷினை ஆஃப் பண்ணியிருக்க மாட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ வெறும் டேர்ன் யூஸ் பண்ணா நமக்கு திரும்ப திரும்பியதுன்னு வருது. அதுவே வந்து டேர்ன்ட் ஆஃப்னு சொல்லும் போது ஆன் அண்ட் ஆஃப் கேட்டகரி நமக்கு வருது. ஸோ அப்போ நமக்கு என்ன பண்ணலாம், ஒரே ஆக்ஷனை ரெண்டு விதமா ஒரு ஒரு சென்டென்ஸ்ல பெர்ஃபார்ம் பண்ண வைக்கலாம் இல்லையா? ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் வந்து டேர்ன் டேர்ன்ட் அப்படிங்கிறத வச்சு நான் என்ன பண்ணியிருக்கேன், அழகா ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியாச்சு. நீங்களுமே ஒரு 5 to 10 sentence homework பண்ணுங்க. ஸோ அதுலேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக எழுதுங்க, அப்போ உங்களுக்கு நிறைய நாலேஜஸ் கிடைக்கும். அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் சொல்ல போற விஷயம் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நிறைய பேர் நிறைய தப்பு பண்ணுவாங்க. அப்படி ஒரு கண்ட்ரியை பெரிய தப்பு பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுதான் லூசியானா அப்படின்ற ஒரு கண்ட்ரியை வெறும் பிரான்ஸ் 100 கோடி ரூபாய்க்கு அமெரிக்காவுக்கு கொடுத்துருக்காங்க 200 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா அப்போ பிரான்ஸுக்கு தெரியாம போயிருச்சு, அதோடைய வெறும் நிலவளங்கள் மட்டுமே இந்தியாவுடைய ஜிடிபியை 5 மடங்கு போடணும், அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்றது தெரியாம போச்சு. வெறும் 100 கோடி ரூபாய்க்கு அமெரிக்காவுக்கு கொடுத்தாங்க. அதை வச்சு அமெரிக்கா இப்போ செல்வ செழிப்போடு இருக்கு. உலகத்திலேயே அமெரிக்கா தான் ரிச்சஸ்ட் கண்ட்ரி. நார்மலாக நம்ம லேண்டில் இருக்கிறத விட ஃப்ளைட்டில் ஃப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம பாடியோடைய கேஸ் ப்ரொடக்ஷன் ரொம்ப அதிகமாகும்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரீசன் என்னென்னா அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதனால் நம்மளுடைய கேஸ் கிளான்ஸ்லாம் எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பிக்கும். அதன் காரணமாக நம்மளுடைய கேஸ் ப்ரொடக்ஷன் ரொம்ப அதிகமாக நடக்கும் பாடியில் அப்படின்னு சொல்கிறாங்க. வாட்டர் மெலனோட கலர் எல்லோ, தக்காளியோட கலர் எல்லோ, அதே மாதிரி கத்திரிக்காயோட கலர் வெள்ளை அப்படின்னு சொன்னால் என்னப்பா சிரிப்பு காட்டுற அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் உண்மையிலேயே 16th century வரைக்குமே இந்த கலர்ஸில் தான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒன்று பண்ணாங்க, அது வேற மேட்ரு. ஆனால் நிஜமான ஒரு விஷயம் என்னென்னா, எங்கள் கவர்மெண்ட்டை நாங்கள் பெருமைப்படுத்துகிறோம் பாருங்க அப்படின்னு சொல்கிறதுக்காகவே எல்லா வெஜிடபிள்ஸோடைய கலர்ஸையும் மாற்ற ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்தது கேரட்லேருந்து. கேரட்டுமே வெள்ளை பர்பிள் கேரட்லாம் இருந்துச்சு. ஆனால் ஆரஞ்சு கேரட்டாக நாங்கள் ரெடி பண்ணுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி ஆரஞ்சு கேரட்டாக ரெடி பண்ணாங்க. இப்போ கேரட் கலர் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி அதுக்குன்னு ஒரு யூனிக்கான கலரையே கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி தான் முன்னாடி நடந்த நிறைய விஷயங்களும் நான் சொன்ன மாதிரி அந்த கத்திரிக்காய் வெள்ளை கலர் இருந்துச்சு. ஈவன் அதுக்கு ஒரு எக் பிளான்ட்ன்ற பேரே இருக்குல்ல, அதுக்கு ரீசனே அதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தக்காளி அண்ட் அதையும் நாளடைவில் தான் கலர் மாற்றணும் அப்படின்னு சொல்லி டொமேட்டோவுக்கு ஒரு கலரை கொடுத்து அப்படியே கலர் டோட்டலாக மாற்றிக்கிட்டே வந்தாங்க. ஆனால் வெஜிடபிள்ஸோடைய ரா கலர்ஸே வேற. உலகத்திலேயே ரொம்ப கொடுத்து வச்ச உயிரினம்னா ஹியூமன்ஸ்ன்னு சொல்றாங்க, மனிதர்கள் தான். ஆனால் அதுக்கு காரணம் என்ன? நம்மளால பேச முடியும், நடக்க முடியும், ஓட முடியும், நினைச்சதை பண்ண முடியும், சுயமாக சிந்திக்க முடியும், இப்படி நிறைய இருக்கு. நம்மளால சம்பாதிக்க முடியும், நினைச்சதை நம்மளால கிரியேட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு எல்லா விஷயங்களுமே ஹியூமனுக்கு கொடுத்துருக்காங்கல்ல. நம்மளுடைய பாடியுமே அதே மாதிரி ஒரு சூப்பர் அற்புதமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா உயிரினங்களை கம்பேர் பண்ணும்போது அதிகமாக வேர்வை துவாரங்கள் இருக்கிறது ஹியூமன்ஸ்க்கு தான். ஸ்வெட் கிளான்ஸ் கிட்டத்தட்ட 50 லேக்ஸ்க்கு மேலே இருக்குது அப்படின்னா நம்மளுடைய பாடியில். அதுக்கு ரீசன் நம்மளுடைய பாடியை ரொம்ப கூலாக வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான். இதனாலேயே நம்மளால் 100 கிலோமீட்டர் வரைக்கும் ஓட முடியும். அந்த அளவுக்கு நம்மளுடைய பாடியை ஈஸியாக கூலன் பண்ணுற ஒரு மெக்கானிசம் நம்மளுடைய பாடிக்கு இருக்குது. உலகத்திலேயே ரொம்ப ஃபாஸ்டஸ்டாக உயிரினம் எது அப்படின்னு கேட்டால் அது கண்டிப்பாக சீட்டா தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சீட்டா மேலே ஒரு கிரேஸே இருக்குது. ஆனால் அது கூட ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பாடி ஹீட் தாங்க முடியாமல் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக படுத்துரும். ஆனால் ஹியூமன்ஸ் அப்படியும் கிடையாது. ஹியூமன்ஸ் எல்லாம் அதையும் தாண்டி ஓட முடியும்னு சொல்கிறாங்க. ஃபாஸ்ட்னா அதுதான். ஆனால் ரொம்ப பாடி கூலண்ட்டாக எவ்வளோ தூரம் போனாலும் இருக்கும் அப்படின்னா அது ஹியூமன்ஸ்க்கு தான். பணக்கார கண்ட்ரிஸோடைய பட்டியெல்லாம் அமெரிக்கா தான் முதல் இடத்துல இருக்குது. காரணம் என்ன? அமெரிக்காவுடைய இன்வென்ஷன் அப்படி தொடர்ச்சியாக அவங்களுடைய மக்களுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள், அங்கே நடக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங், எக்ஸ்போர்ட்ஸ், இம்போர்ட்ஸ், இது எல்லாமே தான் அந்த அமெரிக்காவை எங்கேயோ தூக்கிட்டு போய் உட்கார வச்சிருக்கு. அண்ட் அவங்க பணத்தை கையாளும் கூடிய விதம் இது. ஏன்னா உலகத்திலேயே ரொம்ப காஸ்ட்லியானது டாலர் தான் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த அளவுக்கு காஸ்ட்லியாக இருந்தாலும் அங்கே அவங்களால மேனேஜ் பண்ண முடியுதுன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய மக்களுக்கு அந்த கவர்மெண்ட் நிறைய செஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது 400 வருஷத்துக்கு முன்னாடி உலகத்திலேயே ரொம்ப ரிச்சஸ்ட் கண்ட்ரி அப்படின்னு சொன்னால் அது இந்தியா தான் சொல்கிறாங்க. நம்ம அரசர்கள் வச்சிருந்த வளம் அளவுக்கு வேற யார்கிட்டயுமே இல்லை, அவ்வளோ வளத்தை வச்சுருந்தாங்க. ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் ஒவ்வொருத்தங்களா பங்கு போட்டாங்க உலகத்தில். அதன் காரணமாக தான் இந்தியா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக காலியாச்சு அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா நம்மளுடைய கஜானா தான் பெருசாக இருந்திருக்கும். சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய ராஜ வம்சத்தை சேர்ந்த ஃபேமிலி இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட $1.5 ட்ரில்லியன் அளவுக்கான சொத்து இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரே ஒரு ஃபேமிலி கிட்ட மட்டும். சரி, இது எப்படி கணக்கு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம இந்தியாவுடைய ஜிடிபியில் ஒரு 40% அந்த ஒரு ஃபேமிலி கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் சவுதி அரேபியாவுடைய வளர்ச்சியை நம்மளால ரொம்ப சுலபமாக பார்க்க முடியுது. அண்ட் அவங்களால தனிப்பட்ட முறையாகவே அவங்களுடைய கண்ட்ரியை டெவலப் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்க கிட்ட ஸ்டஃப் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.